வணக்கம் நண்பர்களே. கடக ராசி, கடக ராசிக்கான குரு பயிற்சி பலன் தான் இந்த வீடியோவில் விரிவாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த வருஷம் வரக்கூடிய குரு பயிற்சி இந்த கடகராசி நண்பர்களுக்கெல்லாம் நல்லது செய்யுமா, கெட்டதை செய்யுமா, நல்லா இருக்குமா, இல்லை அவ்வளோ சிறப்பான பலனை தராதா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விரிவாக டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான பலன்களையும் அதற்குண்டான பரிகாரங்களையும் தீர்வையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் சொல்லக்கூடியதான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுத்துட்டு வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். நேயர்களே நண்பர்களே, நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது கடக ராசி, கடக ராசிக்கு அதிபதி சந்திரன். கடக ராசி பெரும்பாலும் சினிமா துறையாக இருந்தாலும் சரி, அரசியல் துறையாக இருந்தாலும் சரி, பல பிரபலங்கள் இந்த கடக ராசியில அல்லது கடக லக்னத்தில் தான் பிறந்திருக்கிறாங்க. அதாவது ராஜ ராசி பன்னெண்டு ராசியில ரெண்டு ராசி தான், ஒன்று சிம்மம், இன்னொன்று கடகம். அதற்கு என்ன காரணம்னா, சிம்மத்துக்கு அதிபதி சூரியன், கடகத்துக்கு அதிபதி சந்திரன். இது ரெண்டும் தான் ராஜ கிரகங்கள்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அப்பேற்பட்ட சந்திரனை அதிபதியாக கொண்ட கடக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் வரக்கூடிய குரு பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறது, நல்லா இருக்குமா, என்ன சார் செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த ஒரு வருஷமா இந்த கடக ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் அமர்ந்து சில நல்லதை செஞ்சுக்கிட்டு இருந்த குரு பகவான் இப்ப பன்னிரெண்டாம் இடத்துக்கு விரயஸ்தானத்துக்கு வர்றாரு. அது என்ன சார் லாபஸ்தானத்துல குரு இருந்தது சில நல்லது தான் அப்படின்னு சொல்றீங்க, என்னன்னா அதுக்கு என்ன காரணம்னா, உங்களுக்கு கடந்த ரெண்டரை வருஷமா அஷ்டமத்துல சனி நடந்துகிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு தெரியும், நீங்க கடந்த ரெண்டரை வருஷமா எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளவு படாத பாடுபடுத்தியிருப்பாரு இந்த சனி பகவான் அப்படின்னு. ஒரு நல்ல விஷயமா அந்த குரு லாபத்துல இருந்ததுனால சில சிரமங்களையும் பொருளாதார ரீதியா சில உதவிகளையும் கடந்த ஒரு வருஷமா குரு செஞ்சுக்கிட்டு இருப்பார். அதாவது அஷ்டமத்து சனியோட தாக்கத்தையும் வேகத்தையும் கொஞ்சம் குறைச்சிருப்பாரு இந்த குரு பகவான். அதனாலதான் சில நல்லது அப்படின்னு சொன்னேன். அப்பேற்பட்ட அஷ்டமத்து சனியும் இப்ப விலகுது. அது தனியாக நம்ம சேனல்ல வீடியோ இருக்கு, கடகராசிக்கு அஷ்டம சனி வீடியோ வரப்போகுது, அதை பாருங்க. இது குரு பயிற்சி. கடகராசிக்கு கடந்த ஒரு வருஷமா லாபஸ்தானத்துல இருந்து சில நல்ல விஷயங்களை லாபங்களை கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் விலகி பன்னிரெண்டாம் இடத்துக்கு விரய குருவா வர்றாரு. விரயஸ்தானத்துக்கு குரு வந்தா என்ன சார் செய்யணும்? விரயங்களை கொடுக்கும். அதாவது செலவு கட்டுக்கணமா ஆகும். நீங்க ஒரு ரூபா செலவாகும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது பத்து ரூபா செலவாகும். பத்து ரூபா செலவாகும்னு நினைச்சா நூறு ரூபாய் செலவாகும். செலவு உங்க கையை மீறி அளவுக்கு அதிகமா செலவு பல வகையிலிருந்தும் வரும். அதாவது நீங்க நினைச்சே பார்த்துருக்க மாட்டீங்க, செலவு அனைத்து விதத்திலையும் உங்களை தேடி வரும். சுப விரயமும் நடக்கும். அந்த சுப விரயம்னா என்ன சார் அப்படின்னா, ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, ஒரு கிரகப்பிரவேசம் செய்கிறது, திருமணம் செய்கிறது, அதாவது உங்களுக்கு திருமணம் அல்லது உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ திருமணம், இதெல்லாமே சுப விரயம் தான். இந்த சுப விரயங்கள் இந்த வருஷம் நடக்கும். ஏன்னா விரயஸ்தானத்துல குரு இருந்து பல நல்ல செலவையும் கொடுப்பார். ஏன்னா குரு தான் சுப கிரகம். பன்னெண்டு நவ கிரகத்திலேயே முழுமையான சுப கிரகம் எதுன்னா இந்த குரு பகவான் தான். அதனால இந்த விரயஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் சுப விரயங்களையும் கொடுப்பார். செலவு அதிகமாகுது இல்லையா, அதில் பாதி நல்ல செலவு ஆகணும்ல. அதனால இந்த மாதிரி கல்யாணத்துக்காக, காதுகுத்துக்காக, கிரகப்பிரவேசத்துக்காக இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி சுப விரயங்களையும் உங்களை செய்ய வைப்பார் குரு பகவான். அதனால கடன் ரொம்ப அதிகமாக வாங்கிடாதீங்க. ஏன்னா செலவு ஒரு பக்கம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு போயிட்டு இருக்கோம், கடன் வரும். அதனால அதிகமாக கடன் வாங்கிட வேண்டாம் நண்பர்களே. இந்த கடகராசிக்கு இந்த குரு பயிற்சி முக்கியமான பலன்னா இந்த விரயம் தான். ஏன்னா இந்த விரயத்துல வர குரு இதை தான் தருவார். விரயத்துல குரு வந்து ஆறாம் இடத்தை, அதாவது உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்த்தாலே கடனை வளர்ப்பார். அதனாலதான் கடன் வாங்குவீங்கன்னு சொல்றேன். ஒரு பக்கம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், ஒரு பக்கம் கடனும் வரும். அதனால கடனை கொஞ்சம் அளவோட வாங்கிக்கங்க. ஏன்னா பிற்காலத்துல சிரமப்படுற மாதிரி சூழ்நிலை உருவாக்கிடும். அதே சமயத்துல அஷ்டமத்து சனி விலகுது. இதுவே உங்களுக்கு பெரிய ஒரு தீர்வாகவும் ஒரு பிரச்சனைக்குரிய வழியாகவும் அமைஞ்சிடும். பிரச்சனையெல்லாம் குறையும். இப்ப விரயமும் செலவும் தான் ஆகும். பிரச்சனை குறைஞ்சாலே நம்மளுக்கு அதுவே போதும். ஏன்னா அஷ்டமத்து சனி அந்த அளவுக்கு சிரமங்களையும், அதாவது கடகராசி நண்பர்கள் இந்த அளவுக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகளையும் சிரமங்களையும் கொடுத்திருப்பாரு அந்த சனி பகவான். ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதியான சந்திரனுக்கு பகை கிரகம் சனி பகவான். மற்றவங்களுக்கு செய்யறதை விட உங்களுக்கு ஒரு படி அதிகமாகவே உங்களை கஷ்டப்படுத்தி இருப்பாரு, சிரமப்படுத்தி இருப்பாரு சனி பகவான். அந்த அஷ்டமத்து சனி முடியுது, விரய குரு ஆரம்பமாகுது. சனி பகவான் நல்ல இடத்துக்கு போறாரு, ஆனா குரு பகவான் அவ்வளவு சாதகமான இடத்துக்கு வரல. பெரிய பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் விரயத்தையும் கடனையும் கொடுக்கும். அது எவ்வளவுக்கு எவ்வளவு சுப விரயமா மாத்திக்கிறீங்கிறது உங்க கையில தான் இருக்கு. மற்றபடி பெரிய பிரச்சனையோ பாதிப்போ கிடையாது. உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் இந்த வருஷம் கண்டிப்பா நடக்கும். நேயர்களே, நான் உங்கள் கும்ப வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பம் உள்ள நண்பர்கள், நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நீங்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்க்குறோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை கணிச்சு ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலனும் துல்லியமாகவும் தெளிவாகவும் அதற்குண்டான தீர்வும் வழியும் சொல்லப்படும். நண்பர்களே, நன்றி, வணக்கம்.